நாய்களை ஏன் மனுஷங்க வளர்க்கக்கூடாது அப்படின்னா, இப்போ மனித வாழ்க்கை ரொம்ப வித்தியாசமானது. அதனால் வந்து பிற உயிரினங்களோட ஒப்பிடக்கூடாது. இப்போ வந்து ஒரு குழந்த நல்லா தூங்கிட்டு இருக்குன்னு வைங்க, ரொம்ப அழுதுட்டு அழுது அடம்பிடிச்சி கஷ்டப்பட்டு அந்த அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைய தூங்க வச்சுட்டாங்கன்னு வைங்க. திடீர்னால அந்த குழந்தை தூங்குற அந்த வீட்டுக்கு பக்கத்தில் ரெண்டு நாய் வந்து கத்துதுன்னு வைங்க. திடீர்னால கத்துது, உடனே அந்த குழந்தை திடுக்குன்னு முழிச்சிரும். தூக்கம் கெட்டு போதா இல்லையா? அப்போ அது மாதிரி வந்து இப்போ வந்து ஒரு குழந்தைய வந்து அப்போ தான் தூங்க வச்சுருவாங்க. அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க, சின்ன குழந்தைகளை வந்து அவங்க எப்போ தூங்குவாங்க எப்போ முழிப்பாங்கன்னு சொல்லி, குழந்தை தூங்கும்போது தான் அவங்க தூங்குவாங்க. குழந்தை முழிச்சுக்கிட்டால் அந்த அம்மாவும் முழிச்சுப்பாங்க. அந்த அம்மா அப்பா மாற்றி மாற்றி குழந்தைய பார்த்துப்பாங்க. அப்போது அவங்க எப்போ தூங்குவாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த நாய்கள்லாம் கத்திச்சுன்னு வைங்க, தெருவில் உள்ள நாய்களோ சரி வீட்டில் வளர்க்குற நாய்களோ கத்திச்சுன்னா அந்த மாதிரி தூங்குறதே ரொம்ப பெரிய பாடாக இருக்கிற அந்த அப்பா அம்மாக்களுக்கெலாம் வந்து முழிப்பு வந்துடும், நிம்மதியாக தூங்க முடியாது. அந்த நம்ம வந்து அந்த மாதிரி பல்வேறு வகைகளில் இந்த நாய்கள் வந்து மனுஷங்களுக்கு மிகப்பெரிய இடையூறு. தவளை தன் வாயால் கெடுங்கணும், அது மாதிரி நாய் வந்து தான் வாயால் கெடும். ஒரு ஆடோ மாடோ வந்து ராத்திரியானால் அமைதியாக இருக்கும். ஆனால் அந்த நாய் இருக்குது பாருங்கள், ரொம்ப ஓவராக பண்ணிட்டு கிடக்கும். ராத்திரியானால் ஓவராக கத்திட்டு கிடக்கும், சண்டை போடும், ரொம்ப ரொம்ப செல்லம் மனுஷங்கிட்ட ரொம்ப செல்லம் கொஞ்சிக்கிட்டு அந்த நாய்கள் வந்து ரொம்ப அட்டுழியம், அதோட அட்டுழியம். அதனால் நிறைய இடையூறு. அதாவது அதனால் நமக்கு நன்மைகள் ஏற்படுது அப்படின்னா அப்போ இடையூறு செய்வதற்கு அனுமதி கொடுத்துடலாமா? அந்த மாதிரி இப்போ மனுஷங்க ஒருத்தர் வந்து அவரால் நிறைய நன்மை இருக்குது, ஆனால் அதே நேரத்தில் அவரால் நிறைய தொந்தரவும் இருக்குது, நிறைய நிறைய தொந்தரவு இருக்குது. அதே நேரத்தில் அவர் நல்லதும் செய்கிறாரு, அப்பப்போ கெட்ட வார்த்தையால் திட்டுவார். ஆனால் அவர் நிறைய நல்லது செய்கிறாரு அப்படிங்கிறதுக்காக அவர் கெட்ட வார்த்தையால் திட்டினா நம்ம பொறுத்துக்கலாமா? அல்லது அவர் நமக்கு இடையூறு செய்கிறார், ஏன்னா அவர் நல்லது செய்கிறாருங்கிறதுக்காக அவரது இடையூறுகளை நாம் பொறுத்துக்கலாமா? பொறுத்துக்கூடாதுல்ல. அதே மாதிரி தான் நாய்கள் வந்து நாய்களோட உதவி நம்ம மனுஷங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறது தான். எதுக்காக வந்து நாய்களை வளர்த்தாங்க அப்படின்னா, மனுஷங்களே திருடர்களாக மாறும்போது தான், நேர்மையற்றவர்களாக மாறும்போது தான் மனுஷங்கிட்டேருந்து மனுஷங்களை பாதுகாக்கிறதுக்கு நாய்களை காவலாக போட்டாங்க. இப்போ மனுஷங்க எல்லாருமே நல்லவங்களாக ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நேர்மையானவர்களாக மாறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நாய்கள் நமக்கு தேவையில்லை. நாய்கள் நமக்கு எதுக்கு அப்படிங்கிற நாய்கள் அப்போ தான் தெரியும். இப்போ நம்மலாம் இன்றைக்கி வந்து நாய்களோட தொந்தரவுல சகிச்சுக்கிறோம். நாய்கள் நமக்கு உதவி செய்து அந்த உதவிக்காக நாய்களோட தொந்தரவுல சகிச்சுக்கிட்டு இருக்கிறோம் இவ்வளோ நாளாக.
இப்போ இனிமேல் சரி மனுஷங்களே மனுஷங்களுக்கு எதிராக இருக்கிறதுனால, திருடர்களாக இருக்கிறதுனால அவங்ககிட்டேருந்து இந்த வீட்டெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு நாய்களோட உதவி நமக்கு தேவை. நாய்கள்கிட்டேருந்து நமக்கு நிறைய தொந்தரவுகள் இருக்குது. என்னென்னா தெருக்களில் மலம் கழிக்கும் நாய்கள் வந்து தெருவில் மலம் கழிக்கும். அப்புறம் வந்து இப்படி நிறைய தொந்தரவுகள்லாம் இருக்குது. அது கடிக்குது, கடிக்க வருது, குரைக்குது, பயமுறுத்துது. நாய்கள் கடித்து நிறைய பேர் சாவுறாங்க. இப்படி நிறைய தொந்தரவுகள், உயிரிழப்புகளே ஏற்படுது. ஆனால் ஒரு மாடு முட்டி எத்தனை பேர் சாவுறாங்கன்னு தெரில, ஆடு முட்டி எத்தனை பேர் சாவுறாங்கன்னு தெரில. ஆனால் ஆடு மாடு நமக்கு நன்மை தான் செய்யுது. ஆனால் அதோட கறியெல்லாம் மனுஷங்க சாப்பிட்றாங்க. ஆனால் நாய் வந்து நாய் கடித்து 1,00,000 பேர் சாவுறாங்க வருஷத்துக்கு உலகம் முழுக்க. நாய்களால் நமக்கு நிறைய துன்பம். நாய்களால் ஒரு நிம்மதியாக தூங்க முடியல, நிறைய தொந்தரவு, ஒரு அமைதியாக இருக்க முடியல. நம்ம அமைதியாக யோசிக்கும்போது நாய்கள் குரைக்கும்போது நம்முடைய கவனம் நாய்கள் மீது திரும்புது. இப்படி நாய்களால் நமக்கு நிறைய தொந்தரவு. அப்போ அவைகளுக்கு நம்ம நிறைய உணவும் போடுறோம். உணவு நமக்கு நிறைய உற்பத்தி ஆகிறதுனால தான் அந்த நாய்களுக்கும் அந்த உணவை போடுறோம். ஏன்னா நம்ம நிறைய இயந்திரங்களை வச்சுக்கிட்டு நிறைய உணவுகளை நம்ம உற்பத்தி பண்ணுறோம். ஒரு 10 பேர், ஒரு 1000 பேர் வேலையை ஒரு இயந்திரமே செய்து முடித்து விடுகிறது. அதனால் விவசாயத்துறையில் இயந்திரங்களோட பங்களிப்பு ஏராளமான உணவை உற்பத்தி செய்வதற்கு காரணமாக இருக்குது. அதனால் நாய்களையும் நம்ம தாராளமாக வளர்த்து நிறைய உணவு தான் நம்மக்கிட்ட இருக்குல்ல, அதனால் நாய்களுக்கும் நம்ம சாப்பாடு போடுறோம். ஒருவேளை வந்து ஒரு உணவு பற்றாக்குறை ஏற்படுதுன்னு வைங்க, உணவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா அப்போ நாய்களுக்கெல்லாம் நம்ம சாப்பாடு கொடுக்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதாவது மனுஷங்க மட்டுமே வெறும் இயந்திரங்கள் உதவி இல்லாமல் மனுஷங்க மட்டுமே உணவை உற்பத்தி பண்ணுறாங்க, தங்கள் கைகளால் உணவை உற்பத்தி பண்ணுறாங்க, இயந்திரங்களோட உதவி இல்லாமல் உணவை உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உணவு உற்பத்தி குறைஞ்சிரும், பல மடங்கு குறைஞ்சிரும். இன்றைக்கி உணவு ஏராளமாக, இப்போ ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி உணவு பஞ்சமெல்லாம் ஏற்பட்டுச்சு. அப்புறமா தான் இப்போ விவசாயத்துறையில் நிறைய முன்னேற்றம், பம்பு செட்டு அது இது டிராக்டரு அது இதுன்னு வந்தனால்தான் நிறைய உணவை உற்பத்தி பண்ணுறாங்க. ஏராளமான அளவுக்கு அதிகமான உணவு உற்பத்தி ஆவதற்கு இந்த இயந்திரங்கள் தான் காரணம். விவசாயத்துறையில் இயந்திரங்கள் தான் காரணம். அப்போ 2040க்கு அப்புறம் இயந்திரங்கள்லாம் செயலிழந்துடும். அப்புறம் விவசாயத்துறையில் இயந்திர பயன்பாடு எதுவுமே இருக்காது. அப்படி இருக்கும்போது மனித உடல் உழைப்பால் மட்டும்தான் உணவு உற்பத்தி செய்யப்படும். அப்படி இருக்கும்போது நாய்களுக்கு உணவு கொடுக்கறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நாய்களுக்கு உணவு கொடுக்குற அளவுக்கு உணவு உற்பத்தி இருக்காது. அப்போது அதனால வந்து நாய்கள் ரொம்ப பாதிக்கப்படும். மேலும் வந்து நாய்களுடைய உணவு கொள்கை வேறு, நமது உணவு கொள்கை வேறு. நாய்கள் மாமிச உண்ணிகள், அப்புறம் தானியங்களை சாப்பிடும். தானியங்களை சமைச்சு போட்டால் சாப்பிடும், உப்பு போட்டு சமைச்சு போட்டால் சாப்பிடும். அப்புறம் முட்டை சாப்பிடும், பால் சாப்பிடும். மனுஷங்க பால் சாப்பிட மாட்டாங்க, முட்டை சாப்பிட மாட்டாங்க, மாமிசம் சாப்பிட மாட்டாங்க, தானியங்களை சாப்பிட மாட்டாங்க. அப்போது நாய்கள் வந்து பழங்கள்லாம் சாப்பிடாது, காய்கறிகள்லாம் சாப்பிடாது. அப்போ மனுஷங்க காய்கறிகள் தான் சாப்பிடுவாங்க, பழம். அப்போ முரணான உணவு கொள்கை உடைய நாய்களை இனிமேல் மனுஷங்களால் பாதுகாக்க முடியாது.
என்பது தான் உண்மை. ஒரு ஆட்டை கூட வளர்த்துருவாங்க, ஆடு மாட்டை கூட மனுஷங்க வளர்த்துருவாங்க. ஆனால் நாயை வளர்க்குறதுக்கு இனிமேல் அதற்கான காரணங்கள் இல்லை, சாத்தியக்கூறுகளே இல்லை. மனித வாழ்விலிருந்து நாய்கள் விடைபெற்று சென்றுவிடும் என்பது தான் உண்மை. ஆனால் இவ்வளோ நாளாக வந்து நாய்கள் ரொம்ப பாதுகாப்பாக தான் இருந்திருக்கு. பிற உயிரினங்கள் சிங்கம், புலி, சிறுத்தைகள் இது போன்ற பிற உயிரினங்களிடமிருந்து மனுஷங்களை பாதுகாத்திருக்கு. நிறைய வகையில் நாய்கள் உதவியாக இருந்திருக்கு. ஆனால் இனிமேல் வருகிற காலங்களில் 2040க்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நாய்களுக்கு இனிமேல் மனித வாழ்க்கையில் வேலை கிடையாது என்பதுதான் உண்மை. அதனால் வந்து அது எப்படி, அது உங்களால் கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியல. எப்படி நாய் இல்லாத மனித வாழ்க்கை இருக்குமா அப்படின்னு நீங்கள் நினச்சி பார்க்குறீங்க. இப்போ பார்க்குற இயந்திர அறிவியல் உலகமே 2040க்கு அப்புறம் செயலிழக்க போகுது. அப்படி இருக்கும்போது இது எல்லாம் கூட விட்டுட்டு தான் போக போகிறாங்க. இதே விட அப்போ எதை வேணாலும் விட்டுட்டு போவாங்க. எதை வேணாலும் இழக்கிறதுக்கு மனுஷங்க தயார் தான். இப்போ நம்ம அப்பா அம்மா இருக்காங்க, அவங்க ஒரு காலத்தில் இறந்து போயிடுறாங்க. அவங்கள நம்ம ரொம்ப அன்பாக இருப்போம், பாசமாக இருப்போம். அவங்களே இறந்து போகிறாங்க, நம்ம வாழ்க்கையை விட்டு அவங்களே போயிடுறாங்க. அதையே நம்மளால் தாங்கிக்க முடியுது. அப்படி இருக்கும்போது இந்த நாய்கள்லாம் ஏமாத்துறோம். இந்த நாய்கள் வேறு, நாய்கள் கடித்து 1 லட்சம் பேர் சாவத்தான் செய்கிறாங்க. இது நம்மளை பயமுறுத்துது, அச்சுறுத்துது. ஒரு தெருவுக்கு போக முடியல, இன்னொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியல, கடிச்சிருமோன்னு பயமாக இருக்குது. வெளியே போயிட்டு வீடு திரும்பக்குள்ளே பயமாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த நாய்கள் வந்து மனித வாழ்க்கையை விட்டு போகிறதுல ஒன்றும் பெரிய கவலை மனுஷங்களுக்கு இருக்க முடியாது. ரொம்ப சந்தோஷம்தான் இருக்கும். இவைகளால் சாலைகளில் அசுத்தம் வேறு. அதனால் நிறைய சாலைகளில் வந்து மலம் கழித்து அசுத்தம் ஏற்படுத்துவது. அதே நேரத்தில் இது உணவு பஞ்சத்தில் மாட்டிக்கிச்சுன்னா என்ன பண்ணும், மனித கழிவுகளை சாப்பிட ஆரம்பிச்சிடும். இப்போ தான் வந்து நாய்கள் வந்து அவைகளுக்கு சாப்பிடுவதற்கு கொஞ்சம் உணவு கிடைக்குது. ஏராளமான உணவு உற்பத்தி செய்யப்படுவதால் நாய்களுக்கும் உணவு கொடுக்கப்படுகிறது. கடந்த காலங்களில் உணவு பஞ்சம், மனுஷங்களுக்கே உணவு பஞ்சம் ஏற்பட்ட காலங்களில் இந்த நாய்கள் உணவாக உண்டது என்னென்னா மனித கழிவு மலங்களை தான் அது உணவாக உண்டது. பெரும்பாலும் தெருநாய்கள் உணவு பஞ்சம், உணவு பஞ்சத்தின் காரணமாக மனுஷங்களுக்கே உணவு பஞ்சமாக, அப்போ வந்து தெருநாய்களுக்கு உணவு எதிலிருந்து கிடச்சுன்னா இந்த மனித மலங்கள் தான். அதனால் நாய்கள் வந்து ஒரு அருவருப்பான ஒரு அதோட அதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது, அதெல்லாம் நம்மளால் கட்டுப்படுத்தவும் முடியாது. அதனால் நாய்களை மனித வாழ்வில் இருந்து இல்லாமல் செய்வது ஒன்று தான் தீர்வு. நாய்களோட தேவையும் இனிமேல் எதிர்காலத்தில் நமக்கு கிடையாது. மனுஷங்கிட்டேருந்து மனுஷங்களை பாதுகாக்கிறதுக்கு நாய் தேவைப்படுது. அதுமாதிரி பிற உயிரினங்களிடமிருந்து மனுஷங்களை வேட்டையாடுகிற மிருகங்களிடமிருந்து மனுஷங்களை பாதுகாக்கிறதுக்கு நாய்களோட காவல் தேவைப்பட்டது. வேட்டையாடுகிற மிருகங்கள் ஒன்று விடாமல் எதிர்காலத்தில் இந்த உலகத்தில் எதையுமே மிச்சம் வைக்காமல் மனுஷங்க கொன்றுவாங்க அப்படிங்கிறது எனது யூகம். சிங்கம், புலி, சிறுத்தைகள் இவைகளிடமிருந்தெல்லாம், சிறுத்தைகள் இவைகளிடமிருந்த புலி இவைகளிடமிருந்தெல்லாம் மனுஷங்களை பாதுகாக்கிறதுக்காக இந்த நாய்கள் பயன்பட்டது. இப்போ சிங்கம், புலி, சிறுத்தைகளே இல்லைன்னா கரடிகள் இதெல்லாம் இல்லைன்னா அப்போ நாய்களோட தேவையே இல்லை. மனுஷங்க நேர்மையாக மாறிட்டால் நாய்களோட தேவையே இல்லை. நாய்களோடைய தொந்தரவுகளெல்லாம் சகிச்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. வேறு அது வேறு நம்முடைய உணவு கொள்கை வேறு முரணானது. நாய்களுடைய உணவு கொள்கை முரணானது. நாம் தாவர உண்ணி, அது மாமிச உண்ணி. அதனால் அதையெல்லாம் அதுக்காகலாம் நம்ம மாமிசத்தை கொடுக்க முடியாது. மாமிசத்தையோ முட்டையோ பாலையோ அதுக்காகலாம் நம்ம கொடுக்க முடியாது. நாம் காய்கறிகளை உண்ணுறோம், பழங்களை சாப்பிட்றோம். இது மாதிரி எந்த எந்த உயிரினம் சாப்பிடுமோ அதைத்தான் நம்ம வளர்க்க முடியும். ஒரு குரங்கை கூட வளர்த்துடலாம். குரங்கை வளர்க்குற கஷ்டம்னாலும் குரங்கு கூட வளர்த்துடலாம். நாம் சாப்பிட்றது தான் அது கொடுப்போம். ஆனால் நாயை வளர்க்கவே மாட்டாங்க இனிமேல் எதிர்காலத்தில். ஏன்னா அது நமது உணவுக் கொள்கைக்கு முரணானது. நமது உணவுக் கொள்கை வேறு, அதோட உணவுக் கொள்கை வேறு. நாம் தாவர உண்ணி, அது ஒரு மாமிச உண்ணி. அதனால் நிறைய கோணங்களில் நாய்களுக்கு மனித வாழ்வில் இடம் கிடையாது. இப்போ நான் சொல்கிறது உங்களால் நம்ப முடியாத விஷயமா இருக்கலாம். நிறைய விஷயம் நான் சொல்கிற எந்த விஷயமுமே உங்களுக்கு நம்ப முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கும். ஆனால் நீங்கள் நம்பி தான் ஆகணும். அது நம்பி தான் ஆகணும்லாம் ஒன்றும் கட்டாயம் இல்லை. எப்போ நம்பிக்கை வருதோ அப்போ நம்புங்க.
இப்போல்லாம் நாய்களை பெருமைக்கு தான் வளர்த்துட்ருக்காங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா பயன்பாட்டுக்காகலாம் வளர்க்கலை. காவலுக்கு எல்லாம் சிசிடிவி கேமரா வச்சுட்டாங்க. இப்போ பெருமைக்காக தான் இப்போ நாயெல்லாம் வளர்த்துட்ருக்காங்க. அப்போ வந்து அதோடய பயன்பாடு முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இது நாள் வரைக்கும் ஒரு காரணம் தேவையை வச்சுக்கிட்டு அது அது நமக்கு தேவைன்னு நினச்சி வளர்த்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த தேவையெல்லாம் முடிஞ்சு போன மாதிரி ஒரு காலகட்டம். இப்போ எல்லாம் பெருமைக்காக வளர்த்துட்ருக்காங்க. அது மாதிரி வந்து இப்போ நாய் கடிச்சதுனாக்கா இப்போ மருந்து மாத்திரைகள்லாம் இருக்குது. அதனால் நாய்க்கடியை பற்றி மனுஷங்களுக்கு பயம் இல்லை. ஒரு ஊசியை போட்டால் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அது 2040க்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் செயலிழந்துடும். அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரும். அப்போ வந்து ஒரு நாய் கடிச்சிருச்சுன்னு வைங்க, தெரியாமல் கூட ஒரு நாயோட பல்லு பட்டுச்சுன்னா அப்போ அங்கே மருந்து மாத்திரையே கிடையாது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நாய் கடிக்கு மருந்து மாத்திரையே கிடையாது. அப்போது இப்படி பல்வேறு கோணங்களில் நாய்க்கு எதிரான ஒரு காலகட்டம் வரப்போகுது. நாய்கள் மனித வாழ்வில் இருக்காது என்பதற்கு ஒரு அப்படிப்பட்ட காலகட்டம் வரப்போகுது. நாய்கள் வந்து மனித வாழ்விலிருந்து விடைபெற்று சென்று விடுமா அல்லது நிரந்தரமாகவே நாய்களே இந்த உலகத்தில் இல்லாத வரைக்கும் ஒரு வழி பண்ணிவிடுவாங்களா என்னன்னு தெரில. பொறுத்து தான் பார்க்கணும்.